இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு, இந்த டாபிக் வந்து நம்ம சிலபஸில் இருக்குது. ரொம்ப முக்கியமான டாபிக். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப ஈஸியான டாபிக். ஒரு ரெண்டு மூணு பெண்களை பற்றி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் முக்கியமாக. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இந்த பிக்கை பார்த்தோன்னே இவங்க யாருன்னு. வேலு நாச்சியார். இவங்க பிறந்த வருஷம் வந்து 1730. இப்போ ஒரு மூணு பேர் பிறந்த வருஷத்தை அடுத்தடுத்த ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். 15, 30, 60. 1700 அந்த காலகட்டத்தில் 15, 30, 60. இந்த 15 யாருன்னா பூலிதேவர், முக்கியமானவர். அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதல் முதலாக போராடி வெற்றி பெற்றவர்னு சொன்னால் பாளையங்காரரான அந்த பூலிதேவர் தான். அடுத்து 1730இல் பிறக்கிறவங்க யாருன்னா நம்ம வேலு நாச்சியார். 1760இல் பிறக்கிறது வந்து வானம் பொழிகிறது பூமி விளைகிறது அப்படின்னு பேசின வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்போ பார்த்தோன்னா இந்த வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் பிறந்த மாவட்டம் என்னென்னா ராமநாதபுரம் மாவட்டம். பிறந்த மாவட்டம் ராமநாதபுரம். அம்மா அப்பா பேர் செல்லமுத்து சேதுபதி, சக்கத்தி முத்தாத்தாள். செல்லமுத்து சேதுபதி, சக்கத்தி முத்தாத்தாள். அப்பா பேர் வந்து நிறைய புக்கில் அங்கங்கே இருக்கும். அம்மா பேர் வந்து இங்கே மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேலு நாச்சியார் மாதிரி ஒரு முத்தான மகளை பெற்றெடுத்திருக்காங்க முத்தாத்தாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1730இல் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு கரெக்டாக ஒரு 16 வயசாகும்போது சிவகங்கை மன்னன் முத்துவடுகநாதனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து வீட்டுக்கு ஒரே பெண்ணாக இருந்தனால இவங்களுக்கு நிறைய, ஒரு ஆண் எந்த அளவுக்கு வில்வித்தை, சிலம்பம் எல்லாம் கற்றுப்பாங்களோ அந்த அளவுக்கு கற்றுக்குறாங்க. அதே மாதிரி பன்மொழி புலமை வாய்ந்தவர், நிறைய மொழிகளையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா 1772இல் தான் இவங்களுக்கு கல்யாணம் 16 வயசுலேயே ஆயிடுது. 1772இல் காளையங்காரர் காளையர் கோவிலில் வச்சு ஒரு போர் நடக்கும். அதில் வந்து ஆற்காட்டு நவாப்பும் பாஞ்சோரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முத்துவடுகநாதரை கொன்றுவாங்க. அப்போ முத்துவடுகநாதன் அவரோட இரண்டாவது மனைவியோட கோயிலுக்கு போயிருப்பாங்க. அவங்களும் இறந்துருவாங்க. இந்த செய்தியை கேட்டு வேலுநாச்சியார், இப்போ நம்மக்கிட்ட கரெக்டான படை இல்லை அவங்கள எதிர்த்து போரிட, அதனால ஃபஸ்ட் நம்ம இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு சேஃபாக போய்க்கணும், அதுக்கு பிறகு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல கோபால நாயக்கர்கிட்ட போய் அடைக்கலம் புகுந்துருவாங்க. அங்கே இருந்து 8 வருஷம் மறைஞ்சிருந்தே போருக்கு தேவையான எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக திரட்டி கரெக்டாக ஒரு படை செட்டப்போடு வந்து இவங்களை வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிடுவாங்க. அதுக்கு இவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா ஹைதர் அலி. ஹைதர் அலி வந்து 5000 படை வீரர்களை வந்து இவருக்கு கொடுக்குறாரு. ஆனால் அவரால் வர முடியலை. ஏன்னா அந்த டைம் வந்து அவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் போர் போய்கிட்டு தான் இருந்துச்சு.
அதனால அவர் 5000 படை வீரர்களை கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த உதவிக்கு முக்கிய காரணம் என்னென்னா, வேலு நாச்சியார் வந்து ஹைதர் அலியோட உருது மொழியில் பேசுவாங்க. அவங்களோட பன்மொழி புலமை, நிறைய மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தில் நம்ம இது கற்றுக்கலாம். அடுத்து என்னென்னா, மருது சகோதரர்களும் இவருக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. முக்கியமாக ஹெல்ப் பண்ணது வந்து குயிலி. அவங்க வந்து தீக்குளிச்சு இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு தெரியும். 1780இல் வந்து இவங்க சிவகங்கையை மீட்டுருவாங்க. அடுத்து இவங்க எப்போ இறந்துருவாங்கன்னா, 1796இல் வந்து இவங்க இறந்துருவாங்க. அவ்வளவுதான் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரில் கொஸ்டின்னு கேட்டால் அவங்க அப்பா பேர், அம்மா பேர், அவங்க பிறந்த வருஷம், அவங்க இறந்த வருஷம். முக்கியமான வருஷம் என்னென்னா அவங்க சிவகங்கையை மீட்டது தான் 1780. மீட்டு கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து மருது பாண்டியர்கள்ட்ட பொறுப்பெல்லாம் வேலு நாச்சியார்.